பிரான்சில் வீட்டுக் கழிவுகளை வரிசைப்படுத்துவதன் அவசியம் குறித்து மீண்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல மறுசுழற்சி மையங்களில் ஏற்பட்ட தீ விபத்துகளின் பின்னர் வீட்டுக் கழிவுகளை சரியாக வரிசைப்படுத்துவதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கழிவுகளில் தூக்கி எறியப்பட்ட பேட்டரிகள் சில தீ விபத்துகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்பதனால் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கப்படுகிறது. நீங்கள் தவறாக குப்பையை பிரித்தால் உங்களுக்கு கைவிலங்குகள் போடுவதில்லை. ஆனால் இந்த தவறுகள் மறுசுழற்சி மைய ஊழியர்களுக்கு இடையூறாகவோ அல்லது இயந்திரங்களை சேதப்படுத்தக்கூடியவையாகவோ இருக்கலாம் என கழிவு மேலாண்மை ஒருங்கிணைப்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் சமீபத்தில் இயங்க தொடங்கிய புதிய சட்டங்கள் வீட்டு கழிவுகளை கட்டாயமாக வகைப்படுத்திவிட வேண்டும் என்பதை கோருகின்றன. கரிம கழிவுகள் உரமாக மாற்றப்பட வேண்டும். மறுசுழற்சி செய்யக்கூடிய மற்றும் செய்ய முடியாத கழிவுகள் தனி தொட்டிகளில் போடப்பட வேண்டும். பெரும்பாலான இடங்களில் மஞ்சள் நிற தொட்டிகள் மறுசுழற்சிக்கானவை. பச்சை, பழுப்பு அல்லது இளஞ்சிவப்பு போன்றவை பிற கழிவுகளுக்காக உள்ளன. மறுசுழற்சி மைய ஊழியர்கள் மக்கள் தவறாக குப்பைகளை இட்டதால் இயந்திரங்களை தினமும் இருமுறை சுத்தம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக சுகாதார பொருட்கள் மற்றும் வலை போன்ற பாகுபட்ட பொருட்கள் மறுசுழற்சிக்கானவை அல்ல என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். இது தவிர பேட்டரிகள், மின்னணு சாதனங்கள், லைட் பல்ப்கள், அச்சுப்பொறி கேசட்டுகள் மற்றும் எண்ணெய்கள் போன்றவை குறிப்பிட்ட தொட்டிகளுக்கு அல்லது நகர அளவிலான வசதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். கண்ணாடி போத்தல்களை மறுசுழற்சி தொட்டிகளில் போடலாம் அல்லது வீட்டிலேயே மீண்டும் பயன்படுத்துமாறு மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.